Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ புதுசாக ஒரு இருபத்தஞ்சி சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோங்க. மெயின் ரோட்டுக்கு அடுத்த சைட்டுங்க. இந்த பூமி தானுங்க இருபத்தஞ்சி சென்ட் பூமி. வாசப்படி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்க தண்ணி வாயுங்க. நல்ல தண்ணி உள்ள ஏரியாவிலேயும் பூமி இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைட்டு தானுங்க. மெயின் ரோடுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, அதில் ஃபுல்லாக சைட்டில் வீடு இருக்குதுங்க. இதெல்லாம் மில்லுங்க. மெயின் ரோடு தெரியுது பாருங்க. இந்த மெயின் ரோடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. ஃபஸ்ட் ஸ்டாப் ஒட்டுன மாதிரி இருபத்தஞ்சி சென்ட் இருக்குதுங்க. பக்கத்தில் மில் இருக்குதுங்க. பெட்ரோல் பங்கு அனைத்துமே வசதியும் இருக்குதுங்க. பூமி போகலாங்க. இதே பூமிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட் பத்தொம்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.